السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفلا يتوبون إلى الله ويستغفرونه والله غفور رحيم. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னார் அடிச்சுவட்டில் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்ஆ மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு உன்னதமான படைப்பாக மனித சமுதாயத்தை படைத்து இந்த உலகத்திலே வாழ செய்திருக்கிறான். இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் நல்லவர்கள், தீயவர்கள் என்று இரண்டாக நாம் பிரிக்கலாம். உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களே நல்லவர்கள் என்று யாரை நாம் சொல்வோம்? யார் நன்மையான காரியங்களை செய்வார்களோ, மக்களுக்கு நன்மை செய்வார்களோ, சொந்த பந்தங்களுக்கு நன்மை செய்வார்களோ, பெற்றோர்களுக்கு நன்மை செய்வார்களோ, நாம் தங்கியிருக்கக்கூடிய வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டாருக்கு நன்மை செய்கின்றார்களோ, மொஹல்லா வாசிகளுக்கு நன்மை செய்கின்றார்களோ, இவர்களை நாம் நல்லவர்கள் என்பதாக சொல்வோம். தீமை செய்யக்கூடியவர்கள் யார், தீயவர்கள் யார் என்று சொன்னால், நன்மை செய்யக்கூடிய அந்த நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய அந்த நல்லோர்கள், அதற்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்க தான் தீயவர்கள். இப்படி நல்லோர்கள் தீயவர்கள் எல்லோரும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப எந்த விஷயத்தை நாம் நல்ல காரியங்கள், எந்த விஷயத்தை தீய காரியங்கள் என்று நாம் எப்படி அறிந்து கொள்வது? எதுவெல்லாம் நன்மையான காரியம், எதுவெல்லாம் தீமையான காரியம்? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலமாக நமக்கு எதுவெல்லாம் நன்மையான காரியங்கள், எதுவெல்லாம் தீமையான காரியங்கள் என்று தெளிவாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். சரி, உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நல்லவங்களும் இருக்கிறாங்க, தீயவங்களும் இருக்கிறாங்க.
இடை இடைகளிலே கடுமையான மழைகள் பொழிகிறது, கடுமையான காற்று வீசுகிறது. அப்படி கடுமையான மழைகள் பொழிந்தும் கடுமையான காற்றுகள் வீசும் பொழுது ஏதோ ஒரு இடத்திலே ஏதோ ஒரு ஊரிலே இருக்கக்கூடிய குடும்பத்தினர்கள் குடும்பத்தார்கள் அனைவரும் வீடு இடிந்து இறந்து விட்டார்கள் என்பதாக செய்தியை நாம் கேள்விப்படுகிறோம். வீடு இடிந்து அவர்கள் அனைவர்களும் வஃபாத்தாகிவிட்டார்கள் என்பதாக நாம் கேள்விப்படுகிறோம். இது போன்று காற்றின் மூலமாக, அதே போன்று தண்ணீரின் மூலமாக முசீபத்துகள் ஏன் நமக்கு வருகிறது? அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வேதனையை இறக்குகின்றான் என்று சொன்னால், சுனாமி வந்துச்சு, சுனாமி வந்து தீயவர்களை மட்டும் கொண்டு போச்சா, அது நல்லவர்களும் சேர்ந்து தான் போனாங்க, நல்லவர்களும் சேர்ந்து தான் போனாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஊரையோ அல்லது ஒரு நாட்டையோ அவன் அழிக்க விரும்புவானேயானால் அதில் நல்லோர்கள் இருக்கிறாங்க என்பதை அல்லாஹ் பார்க்க மாட்டான். அதிகமான தீயோர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த இடத்தை அப்படியே அல்லாஹ் அழிச்சிருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு தூக்கத்திலிருந்து வெளிக்கிறாங்க, முகம் எல்லாம் செவந்த நிலையில இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய முகம் அப்படியே செவந்து போயிருக்கு. எழுந்த உடனேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சொன்னாங்க. வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அதாவது தூக்கத்திலிருந்து திடீர்னு எந்திரிச்ச உடனே லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்றாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அதற்கு ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, அவங்க தான் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. புகாரில இந்த ஹதீஸ் வருது. என்ன திடீர்னு ரசூலுல்லாஹ் எந்திரிச்சாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, என்ன திடீர்னு இப்படி ஒரு செய்தியை சொல்றீங்களே, என்ன காரணம்? மக்களை நோக்கி அழிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் எல்லாம் என்ன செய்ய போறாங்க? மக்களை நோக்கி அழிவு காலம் நெருங்கி கொண்டே இருக்கிறது. கூடிய விரைவிலேயே மக்கள் எல்லாம் என்ன செய்ய போறாங்க? அழிய போறாங்க. முசீபத்துகள் துன்பங்கள் அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சிடும்? ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை அதை அழிச்சிடும் அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, அதாவது நாங்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்லோர்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள்மா அவங்க அழிக்கப்படுவாங்க. இப்ப சஹாபாக்களுடைய காலம் தான் மிக சிறந்த காலம். சஹாபாக்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய காலம் மிக சிறந்த காலம். ரசூலுல்லாஹே சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய காலம், எனக்கு பிறகு வரக்கூடிய காலம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய காலம் எல்லாமே சிறந்த காலம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்ப நல்லோர்கள் இருக்கக்கூடிய நிலைமையிலேயும் நாங்கள் அழிக்கப்படுவோமா என்பதாக கேட்கிறாங்க.
அனுகுலிக்கு அஃபீன ஸாலிஹூன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா. என்ன காரணம் தெரியுமா? வைதா கசுரல் ஹபசு, எப்பொழுது பாவங்கள் அதிகமாகி விடுமோ, பாவங்கள் மிகைத்து விடுமோன்னு சொல்லல ரசூலுல்லாஹ், கசுர பாவங்கள் அதிகமாகி விடுமோ, அப்ப என்ன செய்வான் அல்லாஹ்? அந்த சமுதாயத்தை நல்லவங்க இருக்கிறாங்க தீயவங்க இருக்கிறாங்க என்பதெல்லாம் அல்லாஹ் பார்க்க மாட்டான், ஒட்டுமொத்தமாக அழித்து விடுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். சரி, அப்ப பாவம்னா என்ன, நன்மையான காரியங்கள்னா என்ன? இப்ப நமக்கு நன்மையான காரியங்கள் நம்ம என்ன சொல்லுவோம்? தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஹஜ்ஜு செய்யறது, உம்ரா போறது, பிறருக்கு உதவி செய்யறது, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறது, தான தர்மங்கள் செய்யறது. இப்ப இது போன்ற காரியங்கள் நமக்கு தெரிஞ்சவை, நம்ம சொல்லுவோம். பாவமான காரியங்கள் எது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பாவமான காரியங்கள் எதுவெல்லாம் பாவம், இன்னைக்கு நம்ம வந்து எதுவெல்லாம் பாவமோ அதெல்லாம் நன்மை நினைச்சு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய பட்டியலே போடுறாங்க. அதே போல குர்ஆனும் பெரிய பட்டியலே போடுது. குர்ஆன் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, இதுவெல்லாம் பெரும் பாவங்களுக்கு கட்டுப்பட்டது. பாவம் ரெண்டு வகை, ஒன்று சிறிய பாவம், ஒன்று பெரிய பாவம். பெரிய பாவங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெரிய பாவங்களை யார் செய்கிறார்களோ அவர்கள் தௌபா செய்யாமல் அல்லாஹ் அந்த பாவம் செய்யக்கூடியவர்களை மன்னிப்பதில்லை. இதுதான் பெரும் பாவங்கள் செய்வர்களுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு தண்டனை. அவர் என்ன செய்யணும்? மனம் திருந்தி அல்லாஹ்ட்ட தௌபா செய்யணும். செய்யாம அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அவருடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். இதை நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுது. குர்ஆன்ல அல்லாஹ் கிட்டத்தட்ட இருபத்தைந்து விதமான பெரும் பாவங்களை அல்லாஹ் பட்டியலிடுகிறான். ஒவ்வொன்றுக்கும் ஆயத்துகள் இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் ஹதீசுகள் விளக்கங்கள் இருக்கு. அது சொல்றதுக்கு உண்டான நேரம் இல்லை. அந்த இருபத்தைந்து பெரும் பாவங்கள் என்ன, அதை மட்டும் நான் சொல்றேன். முதலாவது அல்லாஹ்விற்கு இணை வைத்தல், இரண்டாவது உபச்சாரம் செய்தல், மூன்றாவது கொலை செய்தல், நான்காவது தற்கொலை செய்து கொள்ளுதல், ஐந்தாவது குழந்தைகளை கொலை செய்தல், ஆறாவது வாக்குறுதிக்கு மாறு செய்கிறது, வாக்குறுதியை மீறுகிறது, ஏழாவது பள்ளி வாசல்களில் அல்லாஹ்வை வணங்க விடாமல் தடை விதிப்பது, எட்டாவது சாட்சியத்தை மறைப்பது, ஒன்பதாவது லஞ்சம் வாங்குவது, லஞ்சம் கொடுப்பது, பத்தாவது நல்வழிகளை விட்டும் தடுப்பது, பதினொன்னாவது மது அருந்துவது, பன்னெண்டாவது சூதாட்டம் ஆடுவது, பதிமூணாவது பெண்களின் உரிமைகளை பறிப்பது, பதினாலாவது வட்டி வாங்குவது, பதினைந்தாவது அனாதை சொத்தை அபகரிப்பது, பதினாறாவது பிறர் பொருட்களை அபகரிப்பது. பதினேழாவது ஜோதிடம் பார்ப்பது. பதினெட்டாவது அல்லாஹ்வின் பெயரால் இட்டு கட்டுவது. பத்தொன்பதாவது பெண்களை பெண்களை கேலி செய்வது. இருபதாவது திருட்டுத்தனம் செய்வது. இருபத்தி ஒன்றாவது உறவினர்களை பகைத்துக் கொள்வது. இருபத்தி ரெண்டாவது வேதத்தை மறைப்பது. இருபத்தி மூணாவது விளைபொருட்களை அழிப்பது. இருபத்தி நான்காவது கஞ்சத்தனம் செய்வது. இருபத்தி ஐந்தாவது குழப்பம் செய்தல். இருபத்தி ஆறாவது பெற்றோரை துன்புறுத்துதல். இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பெரும்பாவங்களை சொல்றான். அதில் இருபத்தி ஏழாவது வந்து போரில் புறமுதுகிட்டு ஓடுவது, இருபத்தி எட்டாவது அவதூறு கூறுவது. இப்போ இந்த இருபத்தி எட்டு விஷயங்களும் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பெரும் பாவங்கள். இந்த இருபத்தெட்டு பாவங்களிலே நம்ம என்ன பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் என்பதை நம்மில் ஒவ்வொருவரும் நம்ம சிந்திக்கணும். இந்த இருபத்தெட்டு பாவங்கள் இது குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பெரும் பாவம் என்பதாக அல்லாஹ் பட்டியலிடுறான். இதுல வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, இதுல ஏதேனும் குறைக்க முடியுமா, கூட்ட முடியுமா, அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் சொன்னா சொன்னதுதான். அல்லாஹ் ஒரு முடிவு எடுத்துட்டான்னு சொன்னா அதை மாத்துறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இன்னும் சொல்ல போனா நபிமார்களுக்கு கூட அந்த உரிமை அல்லாஹ் கொடுக்கல. அல்லாஹ் முடிவெடுத்துட்டானா முடிவெடுத்தா எடுத்ததுதான். சரி, இந்த இருபத்தி எட்டு பாவங்களும் பெரும் பாவங்கள் என்று பெருமானார் சொல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன செய்யலாம், பட்டியலிட்டு சொல்றோம். இப்போ இது சம்பந்தமான ஒரு சில ஆயத்துக்களை நம்ம பார்ப்போம். இப்ப பெரும் பாவங்களை நாம் செய்யும் பொழுது அந்த பெரும் பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை விட்டும் அதை தடுக்கின்றான், அதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள் என்பதாக அல்லாஹ் எச்சரிக்கை செய்யலாம். சூரத்து நிசாவுல முப்பத்தி ஒன்னாவது வசனம் அல்லாஹ் சொல்றான், இன் தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுன அன்ஹு, எதை விட்டும் உங்களை நாம் தடுக்கின்றோமோ அப்படிப்பட்ட பெரிய பாவங்களை நீங்கள் தடுத்துக் கொள்வீர்களேயானால் நுகஃபிர் அன்ஹும் செய்யாதிஹிம், உங்களுடைய பாவங்களுக்கு அது பரிகாரமாக ஆகிவிடும். முனுதுகிலுகும் முதுகரன் கரீமா, கண்ணியமான இடத்திலே உங்களை நாம் நுழைவிப்போம், அதாவது சொர்க்கத்தில் நாம நுழைச்சிருவோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இப்ப பெரும் பாவங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பெரும் பாவங்களை விட்டும் தவிர்த்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இன்னைக்கு எதெல்லாம் பெரும் பாவம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல பட்டியலிடுகின்றானோ அந்த பாவத்தை விட்டும் விலகுவதற்கு நாம் முயற்சி பண்ணணும். அதிலேயே நாம் மூழ்கிவிடக்கூடாது. இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ இல்லல் லமம், பெரும் பாவங்கள், அருவருப்பான செயல்கள் இவைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஆனால் இல்லல் லமம், இல்லல் லமம் என்று சொன்னா சிறு பாவங்கள் என்பதாக அர்த்தம். சிறு பாவங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அவ்வப்போது செய்யக்கூடிய சில நற்காரியங்களை வைத்து சிறிய பாவத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிடும், அழிச்சிடும்.
அது அவ்வப்போது என்ன செய்யப்படும், அது அழிக்கப்பட்டு போகும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுறான். அப்ப பெரும் பாவங்கள் என்பது அல்லாஹ் எதை விட்டு நம்மை தடுத்திருக்கின்றானோ இந்த இருபத்தி எட்டு விதமான பாவங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். மேலும் சிறு பாவங்கள் இருக்கிறது, அது மற்ற நாம் செய்யக்கூடிய அந்த அனைத்து விதமான செயல்களுக்கும் அது கஃபாராவாக, அது பரிகாரமாக ஆகிவிடுகிறது. அப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால் வஅத்ஹில்நாகுமுல் ஜன்னா, உங்களை சொர்க்கத்திலே நாம் நுழைத்து விடுவோம் என்று இந்த ஆயத்தினுடைய தஃசீர்ல அல்லாஹ் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு விளக்கம் தர்றாங்க. அப்ப சிறு பெரும் பாவங்கள் அது அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யாம அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஆனா சிறு பாவங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிறு பாவங்கள் எல்லாம் அவ்வப்போது நாம் செய்யக்கூடிய சிறு சிறு நன்மையான காரியங்களை வைத்து அதை அல்லாஹ் செஞ்சிடறான், மன்னிச்சிடறான். அப்ப பெரும் பாவங்கள் என்பதாக அல்லாஹ் ஒரு இருபத்தெட்டு விஷயங்களை அல்லாஹ் சொன்னான் குர்ஆன்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுவெல்லாம் பெரும் பாவம் என்பதாக அவங்க ஒரு பட்டியல் சொல்றாங்க. புகாரில வரக்கூடிய ஹதீஸ் இது. இஜ்தனிபு சபஅல் மூபிகாத், உங்களை நாசத்தில் ஆழ்த்தக்கூடிய ஏழு விதமான பெரும் பாவங்களை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, கால யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அந்த ஏழு விதமான பாவங்கள் என்ன? வமா ஹுன்ன, நாசத்தில் ஆழ்த்தக்கூடிய அந்த ஏழு விதமான பாவங்கள் என்ன என்பதாக கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதலாவது அஷ்ருக்கு பில்லா, அல்லாஹ்விற்கு இணை வைத்தல். இரண்டாவது அஸ்ஸிஹரு, சூனியம் வைப்பது. மூன்றாவது கத்லுன் நஃப்ஸு அல்லதி ஹர்ரமஹா ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், எந்தவித ஒரு உரிமையும் இல்லாமல் அல்லாஹ் எதை ஹராமாக ஆக்கியிருக்கின்றானோ அப்படிப்பட்ட ஒரு உயிரை நாம் கொலை செய்வது. அந்த கொலை செய்தல் அப்படிங்கிறதுக்கு குர்ஆன்ல ரெண்டு வசனத்தை அல்லாஹ் சொல்லுவான். அதாவது பழிக்கு பழி வாங்குறது. ஒருத்தர் என்ன செஞ்சாரு, யதார்த்தமா என்ன செஞ்சாரு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு வைங்க, யதார்த்தமா சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுல ஒருத்தர் புடிச்சு தள்ளி விட்டாரு, யதார்த்தமா கீழே விழுந்து அவர் மூத்தா போயிட்டார். இது யதார்த்தமா நடந்தது. சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா வேணும்னு என்ன செய்யறது, வம்புக்கு இழுத்து சண்டை போட்டு என்ன செய்யறது, அவரை கொலை செஞ்சிருக்காரு. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. குர்ஆன் சொல்லுது, சூரத்து நிசால அல்லாஹ் சொல்றான். ஒருத்தர் என்ன செய்யறாரு, வேணும்னு கொலை பண்ணல, ஏதோ சண்டை நடந்துச்சு, புடிச்சு தள்ளி விட்டாரு, இறந்து போயிட்டாரு. இது வந்து தவறுதலாக செய்யப்பட்ட கொலை. இன்னொரு ஒரு கொலை இருக்குது, வேணுமென்னே கொலை செய்யறது. ஒரு உயிரை எடுப்பதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதை முதல்ல நம்ம வழங்கிக்கிறோம். ஒரு உயிரை கொடுத்தது இறைவன். அந்த உயிரை எடுப்பதற்கு யாருக்கு உரிமை இருக்கு? இறைவனுக்கு மட்டுமே உரிமை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அடுத்தவருடைய உயிரை எடுப்பதற்கு நமக்கு என்ன கிடையாது, எந்தவித உரிமையும் கிடையாது. ஆனால் வேண்டுமென்றே ஒருத்தரை அவரை கொலை செய்வாரேயானால், யார் கொலை செஞ்சாரோ அவரை மீண்டும் அவருடைய குடும்பத்தார்கள் பழி வாங்குறாங்க பார்த்தீங்களா? பழி வாங்குவது மரணத்தில் கூடும். இது குர்ஆனுடைய வசனம். இது இதே தான் நடந்துச்சு இடையில சவுதியில நடந்துச்சு, எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பத்தொன்பது வயசு இருபது வயசு சிறுவன் பையன் வா வாலிபர், ரெண்டு பேருக்கும் மத்தியில சண்டை நடந்தது. அதில் என்ன செஞ்சான்னு சொன்னா அடித்ததுல அவன் இறந்து போயிட்டான். அந்த குடும்பத்தார்கள் இவரை மன்னிச்சுட்டா என்ன செய்வாங்க, மன்னிச்சுட்டு அதுக்கு உண்டான தொகையை வாங்கிக்குவாங்க, பரிகாரத்தை வாங்கிக்கிட்டு விட்டாலும் விட்டுடலாம். ஆனா அவங்க சொல்லிட்டாங்க, என் புள்ள இறந்துட்டான், அவன் இனி திரும்பி வரப்போறதில்லை, உயிருக்கு உயிர் தான் என்ன பரிகாரம், அதனால இவன் இறந்து போனதான். எவ்வளவோ கேட்கிறாங்க, நிறைய பேர் என்ன செய்யறாங்க, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, என் புள்ள திரும்பி வரப்போறது இல்லை, இவனை மன்னிச்சு நான் விட்டுட்டேன்னு சொன்னா என் புள்ள திரும்ப கிடைப்பானா? கிடைக்க மாட்டான். உயிருக்கு உயிர் தான் மார்க்கம் சொல்லுது. என்ன செஞ்சாங்க அந்த பையனை ஒட்டுமொத்த மக்களுக்கு நேராக என்ன செஞ்சாங்க, அந்த அந்த சிறுவனை இருபது வயது அந்த வாலிபனை தூக்கிலிடப்பட்டு என்ன செய்யப்பட்டுச்சு, பரிகாரத்திற்கு பரிகாரமாக ஆக்கப்பட்டுச்சு. இப்போ கண்ணியமிக்கவர்களே, நம்ம என்ன செய்யணும், யோசிச்சு பார்க்கணும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த உயிரையும் வாங்குவதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ அக்குலு ரிபா, வட்டியை சாப்பிடுவது, வ அக்குலு மாலல் யத்தீம், யத்தீம்களுடைய சொத்துக்களை சாப்பிடுவது, வத்தவல்லா யௌம ஸஹப், போர்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த போர் நடக்கக்கூடிய இடத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடு ஓடுவது, வகதுஃபுல் முதஸப்பிஜாத்துல் முஇஃபாத், பத்தினித்தனமான பெண்களை இட்டு கட்டுவது. இதை ஏழு விதமான பெரும் பாவங்களை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க ஒரு பெரும் பாவத்தை என்ன செய்றாங்க, நமக்கு பட்டியலிட்டு சொல்றாங்க. இது ஒரு ஹதீஸ். இன்னும் ஒரு ஹதீஸ் இருக்கு, மிஷ்காத் அப்படிங்கிற கிதாப்ல பாபுல் கபாயிர் அப்படின்னு ஒரு பாடம், பெரும் பாவங்கள், ரசூலுல்லாஹ் இதெல்லாம் பெரும் பாவம்னு பட்டியலிட்டு இருக்கிறாங்கன்ட்டு ஒரு தனி பாடம். அந்த பாடத்துல சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட பெரும் பாவங்கள் எழுபத்தி ரெண்டு பாவங்கள் இருக்கு. எழுபத்தி எழுபத்தி ரெண்டு பாவங்கள் இருக்கு. அதுல அது பெரும் பாவம், நம்ம தௌபா செய்யாம அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்படிப்பட்ட பெரும் பாவங்கள் மொத்தம் எழுபத்தி ரெண்டு இருக்குது. அதுல மிக முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு பாவம் என்ன தெரியுமா? ஐந்தாவதாக ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒருவன் ஐந்து நேர தொழுகையை விடுவது. அஞ்சு நேர தொழுகை விட்டுட்டாருன்னு வச்சீங்களேன், அவர் செய்யக்கூடிய பெரும் பாவம். அல்லாட்ட தௌபா செய்யணும். தௌபா செய்யாம இறந்துட்டாருன்னு சொன்னா அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்பதை நம்மால் சொல்ல முடியாது. ஐந்து நேர தொழுகையை விடுவது என்பது பெரும் பாவத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிடுகிறார்கள் என்று சொன்னால், இந்த தொழுகையினுடைய விஷயத்தில எந்த அளவுக்கு நாம் கவனமாக இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இப்ப இதுவெல்லாம் பெரும்பாவங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருக்கிறாங்க, நமக்கு பட்டியலிட்டு காட்டுறாங்க. குர்ஆனும் சொல்லுது, ஹதீஸும் சொல்லுது. அப்ப சிறு பாவங்கள் இருக்கு. அப்ப சிறு பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும்?
சிறுபாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அழகாக சொல்லுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஒரு தொழுகை இன்னொரு தொழுகை, ஃபஜ்ர் தொழுதுட்டோம், அடுத்து லுஹர் தொழுகிறோமா, ஃபஜ்ருக்கு லுஹருக்கு இடைப்பட்ட நேரத்துல நாம நம்ம அறியாமையே சில தவறுகள் செஞ்சிருப்போம், சில பாவங்கள் செஞ்சிருப்போம். அந்த சிறு சிறு பாவங்களை எல்லாம் அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அந்த சிறு பாவங்கள் அல்லாஹ் அழிச்சிடறான். இப்படியாக ஒவ்வொரு தொழுகைக்கு இடையிலே நாம் செய்யக்கூடிய பாவங்களை அந்த தொழுகையை வைத்து அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், மன்னிச்சிடறான். ரெண்டாவது, யசூமு ரமலான், ஒரு ரமலான் இருந்து இன்னொரு ரமலான். ரமலான் என்ன செஞ்சோம், தொழுதோம், வணங்கணும், கியாமுல் தொழுதோம், எல்லாம் எல்லாம் செஞ்சோம். அதுக்கு பிறகு என்ன செய்யல, எந்த விதமான இபாதத்தும் இல்லை, பாவத்திலே இருக்கிறார். ஆனா சிறு பாவங்கள் தான். பெரும் பாவங்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் சொல்றேன், தௌபா செய்யாமல் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். சிறுபாவங்கள் என்பது ஒரு ரமலான் இருந்து இன்னொரு ரமலான் இடைப்பட்ட காலத்துல அல்லாஹ் மன்னிச்சிருவான். அப்ப ரமலான் டு ரமலான் தொழுதா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு அப்படி கருத்து கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சிறுபாவங்கள் எப்படியெல்லாம் மன்னிக்கப்படுது அப்படிங்கிறத நமக்கு விளக்கி சொல்றாங்க. அதனால ரமலான்ல மட்டும் தொழுதுட்டா போதும் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. இது வந்து இந்த ஹதீஸுக்கு தவறான விளக்கம். இது. அதே போல யுஹ்ருஜு ஜக்காத், ஜக்காத்தை கொடுக்கணும். நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து ரெண்டரை பர்சன்ட் மக்கள், ஏழை மக்களுக்கு எடுத்து கொடுக்கிறோம். அதன் மூலமாக அல்லாஹ் என்ன செய்யறான், நம்முடைய அந்த சிறு பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடறான். அதே போல வஜித்தனிபுல் கபாயிர சபர், இப்படியெல்லாம் இந்த இப்படிப்பட்ட விஷயங்களிலே எந்த அளவுக்கு நாம் மும்முரமாக இருப்போமோ, ஆர்வத்தை நாம் காட்டிக்கொள்வோமோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நிபந்தனை வைக்கிறான். என்ன நிபந்தனை சொன்னா, இந்த சிறு பாவங்கள் எல்லாம் உங்களுக்கு மன்னிக்கப்படணும்னா வஜித்தனிபுல் கபாயிர சபர் சலதா சொல்றாங்க. மேல சொன்னாங்கல்ல, அந்த ஏழு விதமான பெரும்பாவம், அதை விட்டும் அவர் தவிர்ந்திருக்க வேண்டும். அப்படி தவிர்ந்து கொண்டால் இல்லா ஃபுத்திஹத் லஹு அப்வாபுல் ஜன்னா, அவர் அவருக்காக என்ன செய்யப்படும், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும். வகவுல லஹு அத்குலுஹு பிஸ்ஸலாம், நீங்க சலாமத்தாக அந்த சொர்க்கத்துக்குள்ள போங்க என்பதாக அவருக்கு என்ன செய்யப்படும், சுபச்செய்தி சொல்லப்பட்டு அந்த சொர்க்கத்துக்குள்ள அவர் போவார். அப்ப சிறு பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பெரும்பாவங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு செய்தி. அதே போல அல்லாமா ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது பொதுவாக மனிதன் பாவம் செய்யறான்னு சொன்னா அது அவனுடைய உள்ளத்தை பொறுத்த விஷயம். அது உள்ளத்துல என்ன செய்யலாம், பாவம் செய்யணும்னு தோணும். ஒருத்தர் தனிமையில இருக்கிறாரு, தனி ரூமு. இன்னைக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன செய்யறாங்க, ஒரு வீடு கட்டுறாங்க, சொந்தமா நாலு பிள்ளைங்க இருக்காங்கன்னு வைங்க, அவங்களுக்கு நாலு பிள்ளைகளுக்கு நாலு ரூம் தனித்தனியா எல்லாமே வாங்கி கொடுத்துருவோம்.
என்ன லேப்டாப்பு, டேபு, அது மாதிரி வந்து என்ன கம்ப்யூட்ரு, செல்ஃபோனு, அப்புறம் என்ன ஒய்ஃபை கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துருவோம். ஒவ்வொரு பிள்ளைங்களும் தனித்தனி ரூம் எடுக்கிறாங்க. இப்போ தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருவர் தனிமையிலே இருப்பாரேயானால் அவரோடு அவனுக்கு மேலான ஒருவன் இருக்கான். அவன் யார் தெரியுமா? அவன் தான் ஷைத்தான். கூடவே என்ன செய்யறான்? அவன் என்ன இருக்கிறான். கூடவே என்ன செய்யறான்? ஷைத்தானும் கூடவே இருக்கிறான். அப்ப அந்த நேரத்துல உள்ளத்துல என்ன செய்யணும்? பயம் வரும். யாரும் இல்லை என்றாலும் அந்த நான்கு செவத்துக்குள்ளாக நாம் இருக்கின்றோம். தவறு செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் தவறு செய்யாம நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே வழி அல்லாஹ்வுடைய அச்சம் உங்கள் உள்ளத்துல வரும். யாரும் பார்க்கல, அத்தா பார்க்கல, அம்மா பார்க்கல, மாமா பார்க்கல, சின்னம்மா பார்க்கல, தம்பியோ தங்கச்சியோ யாரும் பார்க்கல நான் செய்யக்கூடிய பாவத்தை. ஆனால் அல்லாஹ் நான் செய்யக்கூடிய பாவத்தை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த அச்சம் உள்ளத்திலே வறுமையானால் அவர் இந்த இடம் இல்லை, எந்த இடத்திற்கு சென்றாலும் பாவத்தை அவர் செய்ய மாட்டார். எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் பாவம் செய்ய மாட்டார். அப்ப மனிதன் பாவம் செய்வதற்கு உண்டான வழிவகைகள் எப்பொழுது கிடைக்கிறது? தனிமை. அந்த தனிமையில என்ன, உள்ளத்துல அந்த பாவம் செய்யுங்கிற அந்த விஷயத்தை யார் போடுறா? சைத்தான் போடுறான். இப்ப மனிதன் பாவம் செய்வதற்கு உண்டான மிகப்பெரிய ஒரு குழப்பம் எது என்று சொன்னால் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய குழப்பம் தான். இதுதான் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அந்த உள்ளத்தில் ஏற்படக்கூடிய குழப்பம் இருக்குதே, அந்த குழப்பங்கள் ஆறு வகையாக இருக்குது. இந்த ஆறு வகையான குழப்பங்கள் தான் உள்ளத்தில் என்ன செய்யுது? உங்களுடைய உள்ளத்தை நாசமாக ஆக்குது. அது என்ன ஆறு வகையான குழப்பங்கள்? யுதுனிபூன பிரியாஇ தௌபதி, பிரிஜாஇ தௌபதி. யுதுனிபூன என்ன? நாம் பாவம் செய்யறோம், மனிதன் பாவம் செய்கிறான். பிரியாஇ தௌபதி, தௌபாவை ஆதரவு வைத்து, பிரிஜாஇ தௌபதி, பாவம் தானே செஞ்சுக்குவோம், நான் அல்லாஹ் என்ன தௌபா செஞ்சுக்கலாம் அப்படின்னு என்ன ஒரு ஆசை. பிரிஜாஇ தௌபதி, அல்லாஹ் மீது ஆதரவு வைக்கிறது. பாவத்தை நாம் செய்து கொள்கிறோம், அந்த பாவத்தை எப்படி செய்யறோம்? அல்லாஹ் என்ன மன்னிச்சிருவான் அப்படின்ட்டு என்ன செய்யறது? தௌபா நம்ம செஞ்சுக்கிறலாம் அப்படின்னு தௌபாவை ஆதரவு வைத்து பாவங்கள் செய்வது. இது முதல் காரணம். ரெண்டாவது, வயத்த அல்லமூனல் இல்ம, கல்வியை கற்றுக்கொள்வது, வலா யஅமலூன பிஹி, அதை கொண்டு அமல் செய்வதில்லை. எவ்வளவோ கல்வி கற்கிறோம், எத்தனையோ கிதாபுகளை படிக்கிறோம், எத்தனையோ புஸ்தகத்தை நம்ம படிக்கிறோம், கல்வி ஞானத்தை பெற்றுக் கொள்கிறோம். ஆனால் அதன் பிரகாரம் அமல் இருக்கிறதா என்று சொன்னால் அமல் இல்லை. இதனாலும் உள்ளம் கெட்டு போய்விடும். மூன்றாவதாக சொன்னார்கள், வைதா அமிலு, அப்படி அமல் செய்தாலும் லா யுஹ்லசூன, இஹ்லாஸ் இல்லை, அதுல அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன் என்று அந்த இஹ்லாஸ் இல்லை. அடுத்து நான்காவதாக சொல்றாங்க, வயக்குலூன ரிஸ்கல்லாஹ், அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ரிஸ்கை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், ஆனால் வலா யஷ்குரூன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது இல்லை.
அல்லாஹ் கொடுக்குற ரிசுக்கை சாப்பிட்றோம், புலாவு, பிரியாணி, மந்தி, பல ரிசுக்குகளை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். வயிறு புடைக்க நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதில்லை. இதன் மூலமாக உள்ளம் கெட்டு போய்விடும் என்பதாக சொன்னாங்க. அடுத்து ஐந்தாவது, வலா வலா யர்தூன பிகிஸ்மத்தில்லா. அல்லாஹ் எந்த ஒரு பொருளாதாரத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றானோ அதை நாம் பொருந்திக் கொள்வதில்லை. மற்றவங்களை பார்க்கிறோம், அவன் எந்த இபாதத்துமே செய்யறதில்லை, எந்த தொழுகையும் தொழுவதில்லை, அல்லாஹ் அவனுக்கு அவ்வளவு கொடுத்துருக்கிறாங்க அப்படின்னு என்ன செய்யறோம்? அடுத்தவங்களை நம்ம பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருத்தருக்கு பொருளாதாரத்தை அதிகமாக கொடுத்திருக்கிறாரு, பொருளாதாரத்தை அல்லாஹ் அதிகமாக கொடுத்திருக்கிறான், ஆனால் எந்த அமலும் அவர் செய்யறதில்லை. நாளை மறுமையிலே அந்த பொருளாதாரமே அவர் நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம யோசிக்கணும். அப்ப அல்லாஹ் நமக்குன்னு ஒரு பங்கு கொடுத்திருக்கிறான். இந்த துன்யாவில உனக்கு இந்த பங்கு தான், இதை விட அதிகமாகவும் கிடைக்காது, குறைவாகவும் கிடைக்காது. அப்ப அந்த கொடுத்திருக்கக்கூடிய அந்த பங்கை, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியமத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஆறாவதாக சொன்னாங்க, எதுபனூன மௌத்தாக்கும். எத்தனையோ பேர் நமக்கு கண் முன்னால மௌத்தா போறாங்க, நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம், திடீர்னு செய்தி வருது, இவர் மூத்தாயிட்டாரு. எப்படிங்க மூத்தா போனார்? நல்லா தானங்க இருந்தாரு, எப்படி மூத்தா போனாரு? உடனே அதுக்குண்டான எல்லா விதமான வேலைகளையும் செஞ்சு தஃபனிட்டு கஃபனிட்டு என்ன செய்யணும், கொண்டு போய் அடக்கம் பண்ணிடணும். ஆனால் வலா யஅ்தபிரூன, மூத்து செய்தியை கேட்கிறோம், மூத்துல கலந்து கொள்றோம், போய் அடக்கம் செய்யறோம், ஆனால் அந்த மூத்தின் மூலமாக படிப்பினை பெற்றோமா? இல்லை. இந்த ஆறு விஷயங்களும் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை நாசமாக்கும் என்பதாக ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, பாவங்கள் இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று பெரும் பாவங்கள். அந்த பெரும் பாவங்களை அல்லாஹ் குர்ஆனிலே பட்டியலிடுகிறான். இருபத்தெட்டு பெரும்பாவங்கள் இருக்கிறது. இந்த பெரும்பாவத்தில் ஒன்றை செய்தாலும் தௌபா செய்யாமல் அல்லாஹ் அதை மன்னிப்பதில்லை. சிறுபாவங்கள் என்று இருக்கிறது. அந்த சிறுபாவங்கள் சிறுபாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்யக்கூடிய அவ்வப்போது செய்யக்கூடிய நல் அமல்களின் மூலமாக அதை மன்னித்து விடுகின்றான். அந்த அமல்களிலே மிகவும் உயர்ந்த அமல் என்னவென்று சொன்னால் ஐந்து நேர தொழுகைகள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஒவ்வொரு தொழுகையினுடைய இடையிலேயும் நமக்கு அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பது என்பதை நாம் மனதிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பெரும் பாவங்களை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய, அதிக அதிகமான அல்லாஹ்விற்கு பொருத்தமான செயலை செய்யக்கூடிய நல் அடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.